கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த முன்னூத்தி பனிரெண்டாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தது அனைத்து மக்களுக்கும் பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்தது. அந்த வெளிச்சத்தில் நடப்போம், கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ஏசாயா ஒன்பது ரெண்டு. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். The people who walked in darkness have seen the great light. Isaiah chapter nine verse two. Thank you.
பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, கர்த்தனேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, கர்த்தனேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, பக்தியுடன் இத்தினம் வா ஓடி ஓடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி. எல்லையில்லா ஞானபரன் வெள்ளை மலையோரம், எல்லையில்லா ஞானபரன் வெள்ளை மலையோரம், புல்லணையிலே பிறந்தார் இல்லமெங்கும் ஈரம், புல்லணையிலே பிறந்தார் இல்லமெங்கும் ஈரம், தொல்லை மிகும் அவ்விருட்டு நேரம் நேரம், பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி. வான்புவி வாழ் ராஜனுக்கு வாடகந்தான் வீடும், வான்புவி வாழ் ராஜனுக்கு வாடகந்தான் வீடும், வானவர்க்கு வாய்த்த மத்தை வாடின புல் பூண்டும், வானவர்க்கு வாய்த்த மத்தை வாடின புல் பூண்டும், ஆன பழங்கந்த என்ன பாடும் பாடும், பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி. அந்தரத்தில் பாடுகின்றார் தூத சேனை கூடி, அந்தரத்தில் பாடுகிறார் தூத சேனை கூடி. மந்தையாயர் ஓடுகின்றார் பாடல் கேட்க தேடி, மந்தையாயர் தேடுகின்றார் பாடல் கேட்க தேடி. இன்றிரவில் இந்த இந்த மோடி மோடி பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி. ஆட்டிடையர் அஞ்சுகின்றார் அவர் மகிமை கண்டு, ஆட்டிடையர் அஞ்சுகின்றார் அவர் மகிமை கண்டு. அட்டியின்றி காபிரியேல் சொன்ன செய்தி கொண்டு, அட்டியின்றி காபிரியேல் சொன்ன செய்தி கொண்டு, நாட்டமுடன் ரட்சகரை கண்டு கண்டு பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி. பக்தனேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, கர்த்தனேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, பக்தியுடன் இத்தினமா ஓடி ஓடி பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே நாம் தியானித்து வருகிறோம். இந்த முன்னூற்றி பன்னிரெண்டாவது வாரத்திலும் கூட ஒரு வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா ஒன்பது இரண்டு. ஏசாயா ஒன்பது இரண்டு. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருப்பவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருப்பவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. அட்வந்து என்று சொல்லக்கூடிய ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடும் நாளாகவும் ஆண்டவருடைய வருகை எதிர்பார்க்கும் ஒரு காலமாகவும் இந்த நாட்களை நாம் கொண்டாட இருக்கிறோம். அருமையானவர்களே, டிசம்பர் ரெண்டாலே அனைவருக்கும் பெரிய சந்தோஷம் என்று சொன்னால் ஆண்டவருடைய பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லி அனை உலக மனுஷர்கள் அநேகருடைய பிறப்பை உலகத்திலே கொண்டாடுகிறார்கள். ஆனாலும் கூட ஆண்டவருடைய பிறப்பு என்பது மிகவும் விசேஷமானது என்று சொன்னால் உலக வரலாற்றை இரண்டாக பிரித்தது ஆண்டவருடைய பிறப்பு. ஆகையினால உலக மக்கள் அனைவரும் ஏன் மத சார்பின்றி கூட எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இந்த கிறிஸ்துமஸ் விழா இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த வசனத்துல இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி முதலிலே பார்க்கிறோம். இருளை யாரும் விரும்புறதே கிடையாது. விரும்பு இருளை யார் விரும்புவார்கள்? கள்ளரும் கொள்ளைக்காரர்களும் தான் இருளை அதிகமாக விரும்புவார்கள். அப்படி இருக்கும் பொழுது வெளிச்சம் வந்தால் அனைவருக்கும் சந்தோஷம்தான். அநேக நாட்கள்ல இந்த மின்சாரம் வந்த காலங்கள்லாம் எப்போதுமே இரு இருளாக தான் இருக்கும்போது இந்த மின்சாரம் வந்தது பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். திடீர்னு அந்த அந்த மின்சார விளக்குகள் அணைந்துச்சுன்னு சொன்னா அப்படி இருளா இருக்கும். அப்புறம் அந்த பழையபடி அந்த பல்புகள்லாம் அந்த மின்சாரத்தினால எரியும் போது ஓன்னு சின்ன பிள்ளைங்களாம் என்ன செய்வோம், கத்தி ரொம்ப ஆர்ப்பரித்து சந்தோஷப்படுவோம். அப்படி வெளிச்சம் என்பதாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமாக என்ன செய்ய இருக்கு. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற ஒளியாகி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவருக்குள் ஜீவன் இருந்தது என்று சொல்லி சொல்லியிருக்கு. அவருக்குள் ஜீவன், இந்த உலக மக்கள் அனைவருடைய ஜீவனுமே அவருக்குள்ளதான் இருந்தது. அவர் மூலமா தான் எல்லாருமே இந்த உலகத்துல மனிதர்கள் அனைவருமே பிறந்திருக்கிறோம். அநேக நேரங்களில் நம்ம அதை யோசிக்கிறதே கிடையாது. பாருங்க, அவருடைய அவர் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய பிள்ளைகளாக நம்ம மாறுகிறோம். சொல்லி உலக பிரகாரமாக சொல்வாங்க, எப்படி மனுஷன் அப்படி பிறந்தா இப்படி பிறந்தான், எப்படி பிறந்தாலும் அவருடைய ஜீவனாலே நாம் பிழைத்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என வேதம் கூறுகிறது. அவருடைய எந்த விதமான ஒரு இருட்டான பாவ அழுக்குகள், இருளை தரக்கூடிய எந்த பாவமான காரியங்களும் அவரிடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி அப்படி இருந்தனாலதான் பாவ நமக்காக அவர் பாவமானார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவர் அவர்களே அவர் நம்முடைய பாவங்களெல்லாம் நீப்பதற்கு வந்தனாலே அவர் நம்முடைய பா நம்முடைய பாவங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் பாவமானார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆனபடினாலே நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய வெளிச்சம் நம்மிலே பிரகாசிக்கிறது. எப்படி சூரியனுடைய வெளிச்சத்தை சந்திரன் வாங்கி இந்த உலகத்துக்கு தருகிறதோ, பிரகாசிக்கிறதோ, அதுபோல ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய இருளெல்லாம் மாறுகிறது என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக அறிகிறோம். அதனால்தான் இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லியிருக்கு. அப்போ வெளிச்சம்ல பெரிய வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை நம்மளால அளவிடவே முடியாது. ஆண்டவருடைய முகம் அந்த மோசே ஆண்டவரோடு உருவாடி கொண்டு வரும்பொழுது அந்த இஸ்ரேல் ஜனங்கள்லாம் அவருடைய முகத்தை பார்க்கவே முடியாதான். அதான் பெரிய வெளிச்சம். அவங்க சொன்னாங்க, எனக்கு பயமா இருக்கு, அதனால உங்களுடைய முகத்துல முக்காடு போட்டுக்கொண்டு சொல்லி இந்த மோசே முக்காடு போட்டுக்கொண்டு அதுக்கு பிறகு இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட பேசுறான்னு சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆகையினாலே ஆண்டவருடைய வெளிச்சம் நம்முடைய முகத்திலே பிரகாசிக்கும் பொழுது நாமும் மற்றவர்களுக்கு வெளிச்சமாக தெரியும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற மக்களாக நாம் இந்த நாட்களில் வாழ்றோமா, அதை அதிகமாக நாம் சிந்திப்பதற்கு தான் இந்த அட்வென்ட் காலங்களை நம்ம ஆசரிக்கிறோம். அதை நம்ம உணரணும். ஏதோ ஆண்டவர் பிறந்தாருக்காக நம்ம வீட்டிலெல்லாம் நல்லா வெளியடிச்சு அதுக்கு நல்லா அலங்கரித்து நம்ம நிறைய வெளிச்சமான பல்புகள் எல்லாம் போட்டு கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கிறோம், நல்லதுதான், அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா முக்கியமான ஒரு காரியம், ஆண்டவர் வெளிச்சமாக இந்த உலகத்துக்கு வந்தார், நாம உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோமா அப்படிங்கிறதா முக்கியமான காரியம். ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அந்த வெளிச்சம் மற்றவர்களுக்கு ஒரு இருளை விட்டு நல்ல பாதைக்கு வழி நடத்துகிற ஒரு காரியமாக என்ன சொல்லி இருக்கணும். பாருங்க, எபேசியர் ஐந்து எட்டுல போட்டிருக்கு பாருங்க, நீங்கள் முற்காலத்திலே அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. வெளிச்சத்தின் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? தப்பான காரியங்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவர்களால தப்பான காரியங்களை செய்யவே முடியாது. ஆனா இருட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அதுல பாவமான காரியங்கள் நிறைய நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம எப்போதும் வெளிச்சம் உடையவர்களாக, மற்றவர்களை ஒழிப்பிக்க ஒளியூட்டவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையினால்தான் ஆண்டவர் இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண் காண்பதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார். அதை உணர்ந்தவர்களாக நம்ம வாழ வாழ்வது மட்டும்தான் இந்த பண்டிகை, அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுவதற்கான முழு அர்த்தமாக இருக்கும். அதை ஏற்று நாம் செயல்பட ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.